பேபி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாண்டிச்சேரி போறாங்களாம் அதுக்கு என்னையும் வர சொல்லி ரொம்ப கம்பல் பண்றாங்க நானும் போயிட்டு வந்துருவா எனக்கு தெரியும் ஏற்கனவே பேக் பண்ணி வச்சுட்டேன் நானும் வரேன் பாண்டிச்சேரியே போலடி பேக் வெளியே போட்டு மாதிரி கொடுத்துறேன்

இன்னும் ஒரே தண்ணியா இருக்கு பைப்புக்கு என்ன திறந்து திறந்துட்டாளா எதாவது எழுதிட்டு இருக்க சரி ஒன்னு வெளியே கூப்பிட்டு போற நீ என்ன கேட்டாலும் வாங்கி தரேன் என்ன கேட்டாலுமா அப்படினா அந்த ஹோட்டல் ஆப்போசிட்ல இருக்கிற ஜோஸ் அல்காஸ்ல எனக்கு ஒரு டைமண்ட் நெக்லஸ் வாங்கி தரியா அடி பாவி இது குச்சி குருவி ரெட்டி கேப்பன் பார்த்தா டைமண்ட் நெக்லஸ் கேக்குற கையில காசு இல்லடி ஏ இரு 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 காசு இல்லனே பர்சல்ல இருக்கு கவலைப்படாத ஆனா வாங்கி தர மாட்டே போடி கை